கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினால உங்களுக்கு கிருபையும் சமாதானம் உண்டாதாக. இன்னொரு விஷயமாக இந்த நாளில் கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளும்படியாக கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். போன வாரத்தில் நாம் பார்த்திருந்தோம், யோனா குறித்து தேவனோட வாழ்க்கையில மீண்டுமாக ஒரு வாய்ப்பை அவர் என்ன பண்ணியிருந்தார், கொடுத்திருந்தார். இந்த வேளையில கடைசியாக நான் சொல்லியிருந்தேன், நம்முடைய தேவ சமூகத்தில் ஜெபிப்பதும் வேதம் வாசிப்பதும் மற்ற காரியங்களை செய்வது எல்லாமே முக்கியம்தான். இருந்த போதிலும் பொல்லாத வழிகளை விட்டு நாம் என்ன பண்ண வேண்டும், விலக வேண்டும் சொல்லி அந்த கடைசியாக நம்ம என்ன பண்ணோம், யோனால நாம் வாசித்தோம். யோனா அது 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை நாம் என்ன பண்ணோம், வாசித்தோம். அவர் கிரியை விட்டு அவர் என்ன பண்ணுகிறார்கள், விலகி விலகி இருக்கிறவர்களாக அவர் காணப்படுகிறார்கள். அப்போ நம்முடைய வாழ்க்கையில எது முக்கியம் என்று சொன்னால் கிரியை வந்து ரொம்ப முக்கியமாக என்ன பண்ணுகிறது, காணப்படுகிறது. தேவன் இஸ்ரவேலுடைய ஜனங்களுடைய கிரியைகளை கூட அவர் என்ன பண்ணார், பார்த்தாரு பாருங்க. அவருடைய கிரியைகள் எப்படின்னா பொல்லாதவைகளாக இருந்தது. தேவன் ஆபத்து வரும்போது தேவன் நோக்கி என்ன பண்ணுவார்கள், கதறுவார்கள், கூப்பிடுவார்கள், கெஞ்சுவார்கள். ஆசீர்வாதம் வந்தபோது தேவன் அவர் என்ன பண்ணுவார்கள், மறந்து விடுவார்கள். அதனால தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை அவர் என்ன பண்ணாரு, தண்டிக்கிற தேவனாக அவர் என்ன பண்ணாரு, காணப்பட்டார். இந்த வேளையில ஆபிரகாமை குறித்து உங்களுக்கு என்ன பண்றேன், நினைப்பூட்டுகிறோம் பாருங்க. பாருங்க, ஆபிரகாம் தேவனாக கர்த்தர் அவன் என்ன பண்ற, ஆசீர்வதிக்கிறார். நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக செய்வேன், நீ ஆசீர்வாதமா இருப்பான்னு சொல்லி அந்த வாக்குத்தத்தத்தை அவர் என்ன பண்ணாரு, கொடுக்குறார். பாருங்க, ஆபிரகாமுக்கு பலவிதமான ஆசீர்வாதங்களை அவர் என்ன பண்ணாரு, கொடுத்து கொண்டே என்ன பண்ற வருகிறார். அவன் சில நேரம் அவனை கீழ்ப்படியாமல் என்ன பண்றா போகிறான். தேவனே வந்து உனக்கு நான் ஒரு குழந்தைய கொடுப்பேன்னு சொல்லி கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஒரு தேவன் ஒரு சாதாரண ஒரு மனிதனிடத்தில் வந்து என்ன பண்றாரு, பேசுறார், நான் ஒரு குழந்தைய பாக்கியத்தை கொடுப்பேன்னு சொல்லி. ஆனா அவன் என்ன பண்றான், கீழ்ப்படிய மாட்டேன்றான். அந்த ஆதியாகமத்தை நம்ம வாசிச்சு பார்த்தோம்னா ஆபிரகாமும் சாராளும் என்ன பண்றாங்கன்னா முகம் குப்புற விழுந்து நகைத்து சிரிக்கிறார்களாம். அது எதை குறிக்கிறதுனா அவிசுவாசத்தை என்ன பண்ணுது, குறிக்கிறது. இந்த வானத்தையும் பூமியை படைத்த சேனைகளின் கர்த்தர் ஒரு மனிதனிடத்துல சொல்லும்போது அவர்கள் என்ன பண்ணுவதில்லை, விசுவாசிப்பதில்லை. அப்ப நம்முடைய வாழ்க்கையில பாருங்க, நம் நன்மைகள் உண்டாக இருக்கும் வேண்டும் என்று சொன்னால் நம் தேவனை நாம் என்ன பண்ண வேண்டும், விசுவாசிக்க வேண்டும். யாரும் நமக்கு உதவி இல்லைனாலும் நம் சொந்தங்கள் மறந்து போகலாம், பந்தங்கள் மறந்து போகலாம், தகப்பனும் தாயை நம்மளை கைவிடப்படலாம், இந்த உலகம் நம்ம என்ன பண்ணலாம், வெறுத்து விடலாம். யார் நம்ம வெறுத்தாலும் தேவ சமூகத்தில் நாம் விசுவாசம் வைக்கும்போது அந்த விசுவாசம் நம்ம நடத்தும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதான் வேதம் சொல்லுது பாருங்க, நீ விசுவாசித்தால் தேவ மகிமையை காண்பாய், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று சொல்லி நம்ம வேதத்தை நம்ம என்ன பண்ணுகிறோம், வாசிக்கிறோம். விசுவாசம் நம்பப்படணும் உறுதியும் காணப்படாத நிச்சயம் என்று சொல்லி நம்ம என்ன பண்ணுகிறோம், பார்க்கிறோம். பாருங்க, இந்த ஆதியாகம புஸ்தகத்தை நம்ம அலசி ஆராய்ந்து பார்க்கும்போது தேவன் ஆபிரகாமை 10 முறை என்ன பண்றாரு, அவர் சோதிக்கிறார். அந்த 10 முறை அந்த சோதனையில 9 சோதனை அவன் என்ன பண்ணுறான், தோற்று போகிறான். 10வது சோதனை தான் எதுன்னு பார்க்கும்போது இந்த ஆதியாகமம் 22வது அதிகாரம். அந்த 22வது அதிகாரத்துல தேவன் அவனோட மகனை என்ன பண்றாரு, அவனுக்கு தேவனுக்காக பலியாக என்ன பண்றாரு, ஒப்பு கூட சொல்லும் போது அவன் என்ன பண்றான், அந்த வார்த்தைக்கு தேவனுடைய அந்த வார்த்தையை அவனுக்கு கீழ்ப்படிந்து அவன் என்ன பண்ணா ஒப்புக்கொண்டான்னு சொல்லி நம்ம என்ன பண்றோம், வேதத்துல வாசிக்கிறோம். இப்போ நம்ம எதை குறித்து நாம் பார்த்து வரோம்னா கிரியைகளை குறித்து நாம் பார்த்து வருகிறோம். ஏன்னா பாருங்க, அந்த நினிவே ஜனங்கள் அந்த பொல்லாத வழிகளை விட்டு என்ன பண்ண திரும்பினார்கள். அந்த கிரியை தேவன் என்ன பண்றாரு, பார்க்கிறார். அப்ப முதல்ல ஆபிரகாமுடைய கிரியை என்னவென்று சொல்லி நாம் பார்க்கும்போது, அப்ப பலியிடும் போது அவன் என்ன பண்ணான், அந்த பலியிடுவதற்காக அவன் ஒப்புக்கொண்டான். அப்ப இந்த கீழ்ப்படிதலும் இந்த விசுவாசமும் இந்த கிரியை எப்படி என்ன பண்ணுது, கிரியை செய்யுதுன்னு சொல்லி பாருங்க. வேதம் சொல்ல கலாத்தியர்ல சொல்றாரு, பாருங்களேன், கிரியையினாலே உதவி செய்கிற அன்பு தான் நம்ம என்ன பண்ணுமா, அன்பு தான் நம்மளுக்கு என்ன பண்ணும், உதவும் என்று சொல்லி நம்ம என்ன பண்ணுகிறோம், வேதத்தில் வாசிக்கிறோம். பாருங்க, தேவன் ஆபிரகாம் சொன்னபடியாக அந்த வார்த்தையை என்ன பண்ணாரு, கொடுத்துட்டார். அந்த வார்த்தையை கொடுத்த போது வேலைக்காரர்களை கூட்டிக்கொண்டு கழுதைகளை கூட்டிக்கொண்டு சேணம் கட்டி பலியிடுவதற்கு எல்லா தேவையான பொருட்களை எடுத்துக்கொண்டு மோரியா மலைக்காக 3 நாள் பிரயாணத்தில் ஈசாக்கும் அவனோட தகப்பனாராக ஆபிரகாம் என்ன பண்றார்கள், கடந்து என்ன பண்றார்கள், செல்லுகிறதை நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். அவங்க போறாங்க. அடுத்த சம்பவம் என்ன நடக்குதுன்னு பாருங்க. ஆபிரகாம் அந்த வேலைக்காரங்களை பார்த்து ஒரு பதில் என்ன பண்ண சொல்லுகிறார், நானும் என் பிள்ளையாண்டனும் பலி செலுத்திட்டு திரும்பி வருவோம், நீங்க இங்கே என்ன பண்ணுங்க, நீங்க காத்திருங்கன்னு சொல்ற. இதுல இருந்து இந்த வேத பதில் நம்ம என்ன சொல்லுதுன்னா, இப்போ ஈசாக்கு ஆபிரகாம் என்ன பண்றாரு, பலியிட போறார். ஈசாக்கு திரும்பி என்ன பண்ண போறதில்ல, பலியிட்டா அவன் திரும்பி வர போறதில்லை. ஆனா வராத ஒரு மனிதனை குறித்து நாங்கள் திரும்பி வருவோம் என்று சொல்லி என்ன பண்றாரு, ஒரு விசுவாசத்தை ஆபிரகாம் அங்க என்ன பண்றாரு, ஒரு விசுவாச வார்த்தையை அவர் என்ன பண்ணுகிறார், பேசுகிறார். பாருங்க என் அன்பு ஜனங்களே, எவ்வளவு சோர்வுகள் நீங்க இருந்தாலும், எவ்வளவு பாடுகள் உங்களுக்குள்ள இருந்தாலும், நீங்க கஷ்டத்தின் மத்தியில் இருந்தாலும், கீழ்த்தளத்தில் இருந்தாலும், அடிமட்டத்தில் நீங்க இருந்தாலும், ஒன்றுமே உங்கள் இல்லை, பணம் இல்லை, சொத்து இல்லை, சரியான பேக்ரவுண்ட் இல்லை, என்னால் அடுத்த பரிமாணத்துக்குள்ள போக முடியல, அடுத்த ஆசீர்வாதத்தை என்னால் பெற்றுக்கொள்ள முடியல சொல்லி நினைக்கலாம். அந்த சூழ்நிலை இருக்கிற உங்களுக்கு இந்த மாலை வேளையில தேவன் பேசுவதான காரியம் என்னவென்னு சொன்னா, விசுவாச வார்த்தைகளை நீங்கள் பேசும்போது தேவனாக கர்த்தர் எல்லா சூழ்நிலைகளை எல்லா சாதகங்களையும் உங்களுக்காக அவர் மாற்றி கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அதை வந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து வந்து 3 நாள் பிரயாணத்தில் என்ன பண்றாங்க, போறான். அதுக்கப்புறம் ஈசாக்கு அவனோட மகன் தகப்பனாராகிய ஆபிரகாமை பார்த்து சொல்றார், அப்பா பலியிடுவதற்கு எல்லா பொருட்களும் இருக்குது, கத்தி இருக்குது, தீப்பந்தம் இருக்குது, விறகு இருக்குது, கயிறு இருக்குது, எல்லாமே இருக்குதுப்பா. ஆனா ஆட்டுக்குட்டியாங்கன்னு சொல்லி கர்த்தர் என்ன பண்றாரு, ஆபிரகாம் ஈசாக்கு என்ன பண்றாரு கேட்கிறா. ஒருவேளை ஆபிரகாம் நினைச்சிருப்பாரு, உன்னதாம்மா நான் பலி செலுத்த போறேன், நீ தான் எனக்கு ஆட்டுக்குட்டியை சொல்லி அவர் என்ன பண்ணிக்கலாம் ஆபிரகாம் நினைச்சிருக்கலாம். அப்ப ஆபிரகாம் சொன்ன வார்த்தை என்ன வார்த்தை சொன்னா, தகன பலிக்கான ஆட்டுக்குட்டியை தேவன் பார்த்து கொள்வார் சொல்லி அந்த வார்த்தையை, அந்த விசுவாச வார்த்தையை அவர் என்ன பண்ணுகிறா சொல்லுகிற நாம் பார்க்கிறோம். இந்த அன்பு ஜனங்களே, வேலைக்காரங்களே ஒரு வார்த்தையை சொல்ல என்னன்னா, நீங்க எங்கேயோ காத்துருங்க, நாங்கள் திரும்பி வருவோம்னு சொல்லி ஒரு வார்த்தை, விசுவாச வார்த்தையை சொல்லுகிறார். அடுத்து அவர் என்ன சொல்றாருன்னா, தகன பலிக்கான ஆட்டுக்கடாவை கர்த்தர் பார்த்து கொள்வார் சொல்லி அந்த விசுவாச வார்த்தையை அவன் என்ன பண்ணுகிறான், அறிக்கையிடுகிறத நாம் பார்க்கிறோம். என் அன்பு ஜனங்களே, இந்த வேளையில உங்களை பார்த்து நான் சொல்லுவேன் காரியம் என்னன்னா, எந்த பிரச்சனைகளும் வந்தாலும் ஊழியத்தின் பாதையில பாருங்க, பிசினஸின் பாதையில, தொழிலின் காரியங்களில, வேலை ஸ்தலத்துல மனிதனுக்கு ஆபத்து கட்டாயம் வரும். ஆபத்து வரும்போது தான் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அந்த சூழ்நிலையில நீங்கள் தேவனை பார்த்து சொல்ற காரியம் என்னன்னா, எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும், ஜனங்கள் எதிர்த்து வரலாம், அரசியல்வாதிகள் எதிர்த்து வரலாம், அதிகமான பாடுகள் உங்களை எதிர்த்து வரலாம். ஆனா நீங்க தேவன் மேல நம்பிக்கை வைத்து நீங்க சொல்ல வேண்டிய ஒரே ஒரு காரியம், கர்த்தர் பார்த்து கொள்வார் அப்படின்னு அந்த ஒரே ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா கர்த்தர் நிச்சயமாக அதை என்ன பண்றாரு, அவர் பார்த்து கொள்ளுகிற தேவனாக இருக்கிறார். பாருங்க, தொடர்ந்து அந்த மலை மேல என்ன பண்ண போறார், மலை மேல போறாங்க. அந்த பலிபீடத்தை அவர் செய்கிறார். ஈசாக்கு அந்த பலிபீடத்தை மேல வைக்கிறாரு. எல்லா காரியத்தை செய்த போது இப்ப இதை எதை குறித்து நான் சொல்ல வரேன்னா, கிரியை குறித்து சொல்ல வருகிறேன், விசுவாசத்தை குறித்து என்ன பண்றேன் உங்களுக்கு போதித்து கொண்டு வருகிறேன். அப்ப பாருங்க, ஆபிரகாம் அந்த உரையிலிருந்து அந்த கத்தி எடுத்து ஈசாக்கை அவன் வெட்ட வரும்போது தேவன் அவனோடு கூட பேசுறார். ஆபிரகாமே, உன் பிள்ளையாண்ட மேல நீ என்ன பண்ணாத, கையை போடாத. அப்ப அவன் பிள்ளையை அவன் காப்பாத்தினதுக்கு ரெண்டே ரெண்டு காரணம் என்னவென்று சொன்னால், அவனுடைய கிரியையில அவன் உண்மையா இருக்கிறான், அவன் தேவ சமூகத்தில் அவன் என்ன பண்றான், விசுவாசத்தோடு இருக்கிறான். நான் உங்களுக்கு இதுல இருந்து உங்களுக்கு என்ன சொல்ல வரேன் பாருங்க. அப்ப பாருங்க, தேவன் வானத்திலிருந்து பரலோகத்திலிருந்து எல்லா மனிதர்களும் அவர் என்ன பண்றாரு, பார்க்கிறார். பாருங்க, அந்த நினிவே ஜனத்தார் அந்த பொல்லாத வழியை விட்டு என்ன பண்ண திரும்பினார்கள். பாருங்க, ஆபிரகாம் என்ன பண்றாருன்னா, அந்த 3 நாள் பிரயாணத்தில் வரும்போது கர்த்தர் அவனை பார்க்கிறார். வேலைக்காரங்களை விசுவாச வார்த்தை பேசும்போது கர்த்தர் அவனை பார்க்கிறார். அவனை மாத்திரம் பார்க்கல, அவன் இருதயத்தை பார்க்கிறார். இப்போ அவன் இருதயத்தை பார்க்கிற. அடுத்தது அவன் பிள்ளைக்கால சொல்லும் போது அவன் இருதயத்தை விசுவாச வார்த்தை பேசும்போது அவனுடைய இருதயத்தை கர்த்தர் என்ன பண்றாரு, பார்க்கிறார். 3 நாள் பிரயாணத்துல அவன் இருதயத்தை பார்க்கிறார். பலிபீடத்தை செய்யும் போது ஆபிரகாம் இருதயத்தை பார்க்கிறார். அவன் கத்தி எடுத்து அவன் ஈசாக்குடைய கழுத்து கிட்ட வரும்போது கூட கர்த்தர் இருதயத்தை பார்த்துதான், ஆபிரகாமே உன் பிள்ளையாண்ட மேல என்ன பண்ணாத, கையை போடாத சொல்லி கர்த்தர் அவன் என்ன பண்ண சோதிக்கிறார். எதுக்காகனா இவன் எனக்கு பயப்படுறானா சொல்லி அதை என்ன பண்றாரு, பார்க்கிறார். அடுத்தது இவன் என் மேல விசுவாசமா இருக்கிறான்னு சொல்லி என்ன பண்றாரு, பார்க்கிறார். மூன்றாவது அவன் என்னிடத்துல உண்மையான கிரியாக இருக்கிறான்னு சொல்லி என்ன பண்றாரு, பார்க்கிறான். ஒரு மனிதனுக்கு இந்த 3 காரியம் முக்கியங்க. தேவனுக்கு நீங்கள் நானும் கீழ்ப்படிய வேண்டும். தேவனுடைய சமூகத்தில் நீங்கள் நானும் விசுவாசம் உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். தேவனுடைய சமூகத்துல நீங்களும் நானும் நம்முடைய கிரியையில உண்மையுள்ளவர்களாக என்ன பண்ண வேண்டும், இருக்க வேண்டும். பாருங்க, இப்போ ஜனங்கள் என்ன பண்றாங்கன்னா, சபைக்கு என்ன பண்ண வராங்க, அவங்களுடைய ஆக்டிவிட்டி நம்ம ஊழியக்காரர் முன்னாடி நம்ம என்ன பண்ணோம், நல்லா இருக்கணும், மற்ற ஜனங்களை முன்னாடி நம்ம நல்லா இருக்கணும்னு சொல்லி நம்முடைய கிரியையில பரிசுத்தமா இருக்க வேண்டும் சொல்லி என்ன பண்றாங்க, நினைக்கிறார்கள். ஆனா தேவன் எதை பார்க்கிறாரு, நம்முடைய முகத்தை பார்க்கல, அவர் இருதயத்தை பார்க்கிற தேவனாக காணப்படுகிறார். அப்ப நம்ம எதுல எப்படி இருக்க வேண்டும்னா, நம்ம சிந்தையில பரிசுத்தம் உள்ளவர்களாக இருக்கும்போது கர்த்தர் நம்மளை அபரிதமாக என்ன பண்றாரு, ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அப்ப தேவனுடைய கிரியை, ஆபிரகாம் கிரியை பார்த்து தேவனை அபரிதமாக கர்த்தர் என்ன பண்றாரு, ஆசீர்வதிக்கிறார். அப்ப இஸ்ரவேலோட ஜனங்கள் தன்னுடைய பொல்லாத வழிகளை விட்டு அந்த நினைவை பட்டு தான் திரும்பும் போதுதான் கடவுள் அவங்களுக்கு தீங்கை செய்யாதபடிக்கு மனஸ்தாபப்பட்டார். என் அன்பு ஜனங்களே, நம்ம ஆராதிக்கிற இயேசு அவர் ரொம்ப நல்லவருங்க. அவர் மனம் இருக்கிற தெய்வம். அவர் மனஸ்தாபப்படுகிறோம். இதனால இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். அவர் செய்கிற காரணம்னா, அவர் மனம் இறங்கி உங்களை சேனையில கர்த்தர் தேவனாகிய கர்த்தர் நிச்சயமா உங்களை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். நீதிமொழிகள் ஒரு வசனம் அழகா சொல்லுது பாருங்க. நீதிமொழிகள் 11வது அதிகாரம் 31 வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிற கவனிங்க. இதோ நீதிமானுக்கு பூமியிலே சரி கட்டப்படும், துன்மார்க்கும் பாவிக்கும் எத்தனை அதிகம் சொல்லி நம்ம என்ன பண்ணுறோம், வேதத்தில் வாசிக்கிறோம். அப்ப நீதிமானுக்கு வேதம் என்ன சொல்லுது பாருன்னா, நீதிமானுக்கு பூமியிலே சரி கட்டப்படும் என்று சொன்னா, நம்ம எல்லாரும் ரட்சிக்கப்பட்டவர்களாக நீதிமானா இருக்கிறோம். நம்ம தவறுகளை செய்யும்போது, கீழ்ப்படியாமல் இருக்கும்போது, தேவனுக்கு பயமில்லாத வாழும்போது, இந்த பூமியிலே தேவன் நம்ம என்ன பண்றாருன்னா, அவர் தண்டனையை கொடுக்கிற தேவனா இருக்கிறார். அவர் தான் சொல்றார், அவர் சொல்லுகிறதை நிறைவேற்றுகிற தேவனா இருக்கிறார். அப்ப நம்ம செய்ய வேண்டிய காரணம்னா, நம்ம பாவத்தை விட்டு நம்ம என்ன பண்ண வேண்டும், விலக வேண்டும். பாருங்க, அநேக ஊழியக்காரர்கள் எப்படின்னு நம்ம எனக்கு தெரியல. ஆனா நான் உங்களுக்கு சொல்ற காரணம் என்னன்னா, நிறைய ஊழியக்காரர் சொல்லுவாங்க, நீங்க சபைக்கு கொடுத்தாதான் உங்களுக்கு ஆசீர்வாதம், நீங்க தசமா கொடுத்தாதான் உங்களுக்கு ஆசீர்வாதம், நீங்க ஊழியர்களுக்கு நன்மையான காரியங்களை செய்தாதான் உங்களுக்கு ஆசீர்வாதம் சொல்லி என்ன பண்ண நிறைய பேர் போதிப்பார்கள். ஆனா நான் உங்களுக்கு என்ன போதிக்கிறேன்னா, ஒரு முழுமையான ஆசீர்வாதம் நமக்கு எதுல இருக்குதுன்னு பாருங்க. நம்ம தீமையை விட்டு விலகும் போது தான் நம்ம முழுமையான ஆசீர்வாதம். வேதம் சொல்லாதான் உண்மையா உள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதம் அவன் என்ன பண்ணுகிறான், பெறுகிறான். அப்ப நம்ம பொல்லாத வழிகளை விட்டு விலகும் போது தேவன் இந்த வானத்தையும் பூமியும் படைத்த சேனைகளின் கர்த்தர் நிச்சயமாக உங்களை அவர் ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அப்போ யோனாவுக்கு கர்த்தர் மீண்டுமாக ஒரு வாய்ப்பை என்ன பண்ணாரு, அவர் கொடுக்கிறார். இந்த வேளையில இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டு உங்களுக்கும் மீண்டும் ஒரு வாய்ப்பை நிச்சயமாக ஒரு சேனைகளின் கர்த்தர் உங்களுக்கு அவர் என்ன பண்றாரு, கொடுக்க வல்லவராக இருக்கிறார். நினிவே ஜனங்களுக்கு அவர் என்ன பண்ணாரு, மீண்டுமாக ஒரு வாய்ப்பை அவர் என்ன பண்ணாரு, கொடுத்தார். அப்ப நம்ம செய்ய வேண்டிய காரணம் என்னன்னா, நம்ம ஆசீர்வாதத்திற்கு தடையாக இருப்பது என்னவென்னு சொல்லி நாம் பார்க்கும்போது, நம்முடைய பாவங்கள் தான் அதுக்கு என்னவா இருக்குன்னா தடையாகுது. அப்ப பாவத்தை விட்டு நம்ம விலகிற பிள்ளைகளாக இருக்கும்போது பெரிய அற்புதத்தினால அதிசயத்தினால தேவன் நிச்சயமா நம்ம என்ன பண்றாரு, ஆசீர்வதிக்கிற வல்லவராக இருக்கிறார். அப்போ தேவன் பாருங்க, யோனாவுக்கு சொன்னாரு, நினிவேக்கு போக சொன்னா அவன் நினிவேக்கு போகாம தர்ஷித்துக்கு அவன் என்ன பண்ணுறான், ஓடி போகிறான். அப்போ ஓடி போகிற நிலைமையிலும் தேவன் அவன் மீண்டுமாக ஒரு வாய்ப்பை கொடுத்து அவனை ரட்சித்து அவனை உயர்த்தி அவனை ஆசீர்வதித்தார். அதே போல உங்களுக்கும் இந்த நாளில் இந்த வார்த்தை கேட்டுக்கிற உங்களுக்கும் தேவனாக கர்த்தர் நீங்கள் கீழ்ப்படிந்து வாழும்போது பெரிய அதிசயங்களை அற்புதங்களை ஒரு வாழ்க்கையில் அவர் என்ன பண்ணுகிறார், செய்கிற தேவனாக இருக்கிறார். பாருங்க, அடுத்தது யோனா என்ன பண்றாங்க, எல்லாரும் சீட்டு போட்டு பார்க்கறாங்க. சீட்டு போட்டு பார்க்கும்போது யோனா பேர்ல தான் என்ன பண்ணுது, அது அந்த பேர் விழுந்த போது யோனாவை கடல்ல தூக்கி என்ன பண்றாங்க, போட நினைக்கிறான்.
அப்ப கண்டிப்பா யோனா ஒரு மனிதனாக இருப்பதனால அவன் நினைச்சிருப்பான். என்ன நினைச்சிருப்பான்னா, நம்ம மரிக்க போறோம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிருப்பான், நினைச்சிருப்பான். அந்த மரிக்க போகிறோம் என்று சொல்ற அந்த நினைக்கிற நேரத்தில் தான் தேவன் அவனை தூக்கி அவனை கடல்ல போட்ட போது மீனை கொண்டு தேவன் யோனாவை என்ன பண்றாரு, காப்பாத்துகிறார். அப்ப பாருங்க, இதுல இருந்து நம்ம என்ன தெரிந்து கொள்கிறோம்னா, நம்ம மரிக்கிற சூழ்நிலையே வந்தாலும் தேவன் என்ன பண்றாருன்னா, நம்ம மீண்டும் ஒரு ஜீவனை கொடுத்து மறுவாழ்வை கொடுத்து அடுத்த பரிமாணத்துக்குள்ளாக கர்த்தர் நம்ம என்ன பண்றாரு, நடத்துகிற தேவனாக இருக்கிறார். நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்னன்னு பாருங்க. அன்பு ஜனங்களே, நாம் ஆராதிக்கிற தேவனால கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அவர் சொன்னால் ஆகும், அவர் கட்டளையிட்டா நிற்கும் என்று சொல்லி நம்ம என்ன பண்ணுறோம், வேதத்துல வாசிக்கிறோம். பாருங்க, அவர் பூட்டினா யாராலும் என்ன பண்ண முடியாது, திறக்க முடியாது. அவர் திறந்த யாராலும் என்ன பண்ண முடியாது, பூட்ட முடியாது. அவ்வளோ பெரிய தேவனை நம்ம என்ன பண்ணுகிறோம், ஆராதிக்கிறோம். இதனால இந்த மாலை வேளையில இந்த வார்த்தை கேட்டுக்கணும். உங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தை என்னன்னு சொன்னா, உங்க மேல கர்த்தர் தரிசனம் வைத்திருக்கிறார். பயந்து விடாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. எனக்கு பயமா, இந்த உலகத்தை குறித்து பயமா இருக்குது, இந்த சமுதாயத்தில் என்னால் என்ன பண்ண முடியாது, வாழ முடியாதுன்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். வேதம் சொல்லுது, கர்த்தர் மேல் உன் பாரத்தை என்ன பண்ணு, வைத்து விடு, கலங்கி தவிக்காத, அவர் உன்னை ஆதரிப்பா. பிரியமானவனே, பிரியமானவளே, உன் ஆத்துமா வாழ்வது போல எல்லாவற்றிலும் வாழ்ந்து என்ன பண்ணு, சுகித்திருக்கும்படியாக கர்த்தர் உனக்கு ஆசீர்வாதத்தை என்ன பண்ண தருவா. நண்பு ஜனங்களே, நான் சொல்ற காரியம், சொந்த பந்தம் எல்லாம் யாரும் உங்களை நேசிக்கிறீங்களோ அவங்க என்ன பண்ணலாம், கைவிட்டலாம். உனக்காக அவர் ஜீவனை கொடுத்திருக்கிறார், உனக்காக அவருடைய ரத்தம் சிந்தப்பட்டுகிறது. உன்னுடைய பாவத்தையும் உன்னுடைய துரோகத்தையும் உன்னுடைய சாபத்தையும் அவர் சிலுவையில ஆணி அடித்து அவர் வெற்றி சிறந்து அவர் ஜெயித்திருக்கிறார். அது வேற சொல்லுது பாருங்க, என்னை விசுவாசிக்கிறவன் தான் செய்த கிரிகளும் செய்வான், எவளை பார்க்கலாம் பெரிய கிரிகளை அவன் என்ன பண்ணுவான், செய்வான்னு சொல்லி கர்த்தர் நம்ம என்ன பண்ணுகிறாரு, வாக்கு கொடுத்திருக்கிறார். அப்ப நீங்க நினைக்க வேண்டிய ஒரே ஒரு காரணம்னா, சோர்ந்து போகாதீங்க, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் சொன்னவர், பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன்னு சொன்னவர், அவர் உன்னோடு கூட இருக்கிறார். இந்த மே மாசத்துல உனக்கு ஜெயத்தை கொடுக்க வல்லவரா இருக்கிறார், உனக்கு வெற்றியை கொடுக்க வல்லவரா இருக்கிறார், உனக்கு பரிமாணத்தை கொடுக்க வல்லவரா இருக்கிறார், உன்னை உயர்ந்த அடைக்கலத்தில் அவர் வைக்க அவர் வல்லவரா இருக்கிறார். வேதம் சொல்லுது பாருங்க, என் நாமத்தை நீ அறிந்திருக்கிறபடியா, அவன் நாமத்தை நீங்க அறிந்திருங்க என் ஜனங்களே, யாரும் நீ என்ன பண்ண நம்பாதீங்க. வேதம் சொல்ல, நாசிலே சோஷமுள்ள மனுஷனை நம்புவதை பார்க்கலாம், கர்த்தர் மேல் பற்றுதலா இருப்பது நலம். உனக்கு என்ன ஆசீர்வாதத்தை என்ன நேரத்தில் அவர் கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அந்த நேரத்தில் இந்த உலகமே உங்களை தடுத்தாலும், நான்கு திசையில, கிழக்கு மேற்கு வடக்கு நான்கு திசையில யார் உங்களை தடுத்தாலும், வானத்தை திறந்து வானத்திலிருந்து உங்களுக்கு பல கனிகளை திறந்து தேவனாக கர்த்தர், சேனைகளின் கர்த்தர் உங்களை அவர் ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார், அவர் நல்லவராக இருக்கிறார், அவர் போதுமானவராக இருக்கிறார். அவர் மேல நம்பிக்கை உள்ளவர்களாக இருங்கள், அவர் மேல விசுவாசம் உள்ளவர்களாக இருங்கள். அவர் மேல அவர் நீங்கள் பற்றி கொண்டு இருக்கும் போது பெரிய காரியத்தாலும் நன்மையாலும் உங்களை ஆசீர்வதிப்பார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. கர்த்தர் தாமே இந்த சத்திய வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.